ஹலோ டெக்கீஸ், எல்லோரும் எப்படி இருப்பீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், ஓஷன்ட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா CyberSecurity சீரீஸில் பொறுத்த வரைக்கும் இது நம்மளுடைய ஃபஸ்ட்டு வீடியோவாக இருக்கலாம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்ட லைனக்ஸ் நெட்வொர்க்கிங் இது எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக போய் பார்த்துட்டு வாங்க. லைனக்ஸ் மாஸ்டர் புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் வெறும் 19 ரூபாய்க்கு. அதோட லிங்க் வேணால் மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்காக பார்த்தா டேரெக்டாக நாங்கள் லிங்க்கை சென்ட் பண்ணுறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா 19 ரூபா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஸோ அந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை அந்த ஒரு ஃபார்மில் நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய இமெயிலுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் டேரெக்டாக அந்த ஒரு புக்கை பார்த்தா சென்ட் பண்ணுவோம். ஸோ எல்லாத்தையும் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம், ஓஷன்ட்டு OSINT என்றால் என்னென்னு அதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை ஓஷன்ட்டை என்ன பர்பஸுக்காக யூஸ் பண்ணுறாங்க, நெக்ஸ்ட்டு என்னென்னா இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி டூலாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஸோ இதை எப்படி நம்ம ரியல் டைமாக எக்ஸிக்யூட் பண்ணலாம் எல்லாத்தையும் பார்த்தா நம்ம டீட்டெயிலாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி CyberSecurity கரியராக சூஸ் பண்ண போகிற நீங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ எல்லோரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? நீங்கள் ஓஷன்ட்டுன்னு சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வரக்கூடிய ரிசல்ட் என்னென்னா ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ். இந்த ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸை யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஹேக்கர் யூஸ் பண்ணுறாங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறவங்க அவங்க எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நான் CyberSecurity analyst எல்லாருமே இந்த ஒரு டூலை மட்டும் இல்லை, ஸோ இந்த ஒரு கான்செப்டையும் பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மோஸ்ட்டாக இந்த ஒரு டூல் இந்த ஒரு கான்செப்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா ஒருத்தவங்களுடைய இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறதுக்கு தான் இந்த ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம எந்த மாதிரி டாப்பிக்லாம் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓஷன்னா என்னன்னு நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் நான் இதை என்ன பர்பஸுக்காக யூஸ் பண்ணுறாங்க, ஸோ இதுக்கு என்ன மாதிரி டூல்லாம் இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க, நெக்ஸ்ட் இதை ரியல் டைம் எக்ஸாம்பிள் இதை எப்படி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாம் அதையும் பார்த்தா நம்ம சொல்ல போகிறோம். அதோட டெஃபினேஷன் என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க. ஓப்பன் சோர்ஸ்ன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது அதை மறக்காமல் பார்த்தீங்கன்னா கமெண்ட் சொல்லிட்டு போங்க. ஓப்பன் சோர்ஸ்ன்னு சொல்லிட்டாலே போதும், பப்ளிக்காக அவைலபிளாக இருக்கிற இன்ஃபர்மேஷனை தான் ஓப்பன் சோர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய காலி மிஷின் பார்த்தீங்கன்னா பப்ளிக்காக அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சோர்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ஈஸியாக டவுன்லோட் பண்ணி ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் இந்த ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸை பார்த்தா நம்மளுடைய இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறவங்க, ஒரு கம்பெனியோட இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸை பார்த்தா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். நம்ம இன்டர்நெட்டில் ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் சோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். Then next என்னென்னா இன்ஃபர்மேஷனை எந்தெந்த இடத்துல இருந்துலாம் கேதர் பண்ணுறாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வெப்சைட்டாக இருக்கலாம், like Google, Facebook, Meesho, Flipkart, இந்த மாதிரி பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிற இ கமர்ஷியல் பிஸ்னஸ்லாம் பண்ணுற மீஷோ, ஃப்ளிப்கார்ட், அமேசான் இவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா வெப்சைட் ரன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய டேட்டா வேணுமா நம்ம பார்த்தா ஈஸியாக எடுக்கலாம். இதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயமாடேன்னு கேட்டிங்கன்னா இதில் தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நம்ம எடுக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்து நம்ம கூகுளில் அமேசானோட அபவுட் கேட்டிங்கன்னா ஸோ நார்மலாக பார்த்தா சிம்பிளாக கொடுக்கும். இதுவே அமேசானு கூட இன்னொரு பேலோட நம்ம இன்ஜெக்ட் பண்ணாக்கா ஒரு கமெண்ட் எக்ஸிக்யூட் பண்ணாக்கா அது பார்த்தீங்கன்னா அமேசானுக்கே தெரியாத ஒரு டார்க் வெப்பில் என்ன மாதிரி திங்ஸ்லாம் இருக்கோ அது எல்லாமே பார்த்தா டீட்டெயிலாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். ஸோ அது என்ன மாதிரி பேலோடு அதையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். Then next என்னென்னா சோஷியல் மீடியாவில் இருக்கிற ஃபேஸ்புக், லிங்க்டின், இன்ஸ்டாகிராம் இதோட அப்டேட்டு கூட நம்ம பார்த்தா இன்ஃபர்மேஷனாக கேதர் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு என்னென்னா ஸோ நியூஸ் ஆர்டிக்கல் அதோட டேட்டா எல்லாம் நம்ம கேதர் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் அதையும் பார்த்தா நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்ல பார்த்தா எல்லாத்தையும் பார்த்தா கேதர் பண்ணிக்கிட்டு வரலாம். Then next என்னென்னா பப்ளிக் டேட்டா பேஸ். இப்போ ஒரு கவர்மெண்ட் வெப்சைட்டில் பார்த்தா ஒரு பப்ளிக் ஆக்சஸ் பண்ணுறாங்களா, ஒரு டிஎன்பிஎஸ்சி இருக்குது. ஸோ அதோட டேட்டா பேஸும் நம்ம பார்த்தா ஆக்சஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்தா இருக்குது. இந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி ஒரு ஹேக்கர் எப்படி செயல்படுறாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி டேட்டாவில் ஹேக்கர் அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா, கூகுள்னு இப்போ ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா அதோட ஃபுல் டேட்டாவை கலெக்ட் பண்ணி தான் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கே பார்த்தீங்கன்னா அவங்க மூவ் ஆவாங்க. இதுதான் ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க. இதை பார்த்தா நீங்கள் லீகல் பர்பஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும், எஜுகேஷன் பர்பஸ் ஒன்லி. நீங்கள் இல்லீகலாக யூஸ் பண்ணிங்கன்னா இதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. ஸோ அதையும் பார்த்தா நாங்கள் வீடியோவில் மென்ஷன் பண்ணிக்கிறோம். இந்த ஓஷன்ட்டோட இம்பார்ட்டன்ட்னா என்ன நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஒரு எத்திக்கல் ஹேக்கராக கூட இருக்கலாம். நீங்கள் இந்த ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஒரு எத்திக்கல் ஹேக்கர், ஏன்னா லேர்னிங் பண்ண போகிறீங்க. எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் நம்மளுடைய சேனலை பார்த்தா நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஒரு எத்திக்கல் ஹேக்கர். அப்படி இல்லை நீங்கள் ஒரு சாக் அனலிஸ்ட்டாக கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் எந்த டொமைனில் இருந்தாலும் சரி, OSINT முக்கியமான skill. Because before attack of the defending information is power. ஒரு அட்டாக்கர் நினச்சிட்டா ஒரு இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணணும்னு நினச்சா அவங்க எக்ஸ்ட்ரானரியான பேலோட்ஸ் எல்லாமே பார்த்தா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவில் ஏஐலாம் இப்போ பார்த்தா டெவலப்பிங்கில் பார்த்தா எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. ஏஐ கமாண்டு அது மட்டும் இல்லை, அது தரக்கூடிய ட்ரிக்ஸ் எல்லாத்தையும் பார்த்தா ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்த்தா நிறைய புதுசு புதுசாக பார்த்தா பேலோட க்ரியேட் பண்ணி ஸோ ஒருத்தவங்களோட இன்ஃபர்மேஷனை பார்த்தா ஈஸியாக கேதர் பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாமே பார்த்தா நம்மளும் தெரிஞ்சுக்க போகிறோம். நெக்ஸ்ட் என்னென்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு அட்டாக்கர் இருக்கிறாங்க. ஸோ அதுன்னு பார்த்தீங்கன்னா என்ன நீங்கள் மீன் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்னென்னா ஒரு கம்பெனியில் இருக்கிற எம்ப்ளாயோட லிங்க்டின் அந்த ஒரு ப்ரொஃபைலை பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடியை கண்டுபிடிக்கிறேன்னு பார்த்தா சொல்கிறாங்க. ஸோ இது எதன் மூலமாக நம்ம கண்டுபிடிக்க முடியும்? ஸோ நான் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய இமெயிலோடைய ஐடியை நான் கண்டுபிடிக்கணும். ஸோ நான் எப்படிலாம் எந்த ஆங்கிளெல்லாம் நான் உங்களுடைய இமெயில் ஐடியை கண்டுபிடிக்கணும், என்ன மாதிரி டூல்ஸ் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்கிரிப்டை யூஸ் பண்ணாக்கா ஸோ நம்மளுடைய அதாவது பார்த்தா நம்மளுடைய விக்டிமோட இமெயில் ஐடி நம்மளால் எடுக்க முடியும். இது எல்லாமே பார்த்தா ரீசர்ச் பண்ணுறதுக்கு ஸோ அவங்களோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்தா முழுசாக கேதர் பண்ணணும். ஸோ அதில் ஃபிஷிங் அட்டாக்கை பார்த்தா நம்ம லான்ச் பண்ணலாம். நம்ம ஃபிஷிங் அட்டாக் பண்ணுறதால பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுடைய ஐடி பார்த்தா நம்ம டேக் ஓவர் பண்ணுறதால ஸோ அவங்களுடைய அக்கௌண்ட்டோட ஆக்சஸ் எல்லாம் இப்போ நம்ம கையில் இருக்குது. அதே மாதிரி இது பார்த்து நான் சொன்னது பார்த்தீங்கன்னா அஃபென்சிவ் சைடில். இதுவே டிஃபென்சிவ் சைடில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா ஒரு டிஃபெண்டராக இருக்கிற ஒரு இன்வெஸ்டிகேட்டர் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதே மாதிரி டெக்னிக்கை யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை டிஃப்ரெண்ட்டான த்ரெட் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு எல்லாருக்கும் பார்த்தா சாக் அனலிஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டொமைனே இருக்குது. ஸோ அந்த டொமைனை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா மறக்காமல் பார்த்தீங்கன்னா டிஃபென்சிவ் செக்யூரிட்டின்னு சொல்லிட்டு போங்க.
ஸோ அட்டாக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அஃபென்சிவ் செக்யூரிட்டி, அதை தடுக்கிறதுக்கு பார்த்தா டிஃபென்சிவ் செக்யூரிட்டிக்கு பார்த்தீங்கன்னா சாக் அனலிஸ்ட்டுன்னு ஒரு ப்ளூ டீம் பார்த்தீங்கன்னா இருக்குது. Then next என்னென்னா ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸை ரன் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னென்னா மேல்டிகோன்னு இருக்குது. ஸோ இது பார்த்தா கிராஃபிக்கல் பேஸ்டு பார்த்தா இந்த டூல்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தா மேப்பிங் ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால பார்த்தா யூசர் பார்த்தா ஈஸியாக ஃப்ரெண்ட்லியாக பார்த்தா யூஸ் பண்ணிக்கலான்னு பார்த்தா சொல்கிறாங்க. எதனா ஒரு கம்பெனி இருக்காங்க, ஒரு ஆர்கனைசேஷன்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனோட நெட்ஒர்க்கு, டொமைனு, சோஷியல் மீடியா எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுறது விசுவலைசராக பண்ணுறதுக்கு பார்த்தா இந்த மேல்டிகோ இந்த ஒரு டூலை பார்த்தா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் டூல்ஸை பார்த்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வருவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா கூகுள் அப்படிலாம் ChatGPT ஏஐயில் பார்த்தா நீங்கள் இன்னும் மோர் டீட்டெயில்ஸை பார்த்தா நீங்கள் கெயின் பண்ணுங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே வீடியோவில் சொல்லி முடிக்க முடியாது. ஏன்னா சொல்ல போனாக்கா இந்த ஒரு வீடியோ பார்த்தா கிட்டத்தட்ட பார்த்தா 2-3 மணி நேரம் பார்த்தா இது போகலாம். ஏன்னா அந்த அளவில் கான்செப்ட்ஸ் எல்லாம் பார்த்தா இந்த ஒரு வீடியோவில் இருக்குது. பல டுட்டோரியல் பார்த்தா நம்ம மேக் பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ அதில் நிறைய கான்செப்ட் பார்த்தோன்னா இதில் இருக்கிறதுனால பார்த்தா நம்ம ஒரே வீடியோவிலே சொல்லியிருக்க முடியாது. இன்னும் பார்த்தா நிறைய வீடியோக்கள் போடுறதுக்கு டைம் இருக்குது. ஸோ நம்ம பார்க்கலாம் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக. அண்ட் நெக்ஸ்ட்டு என்ன நம்பர் 2ல் தி ஹார்வெஸ்டர்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா இமெயில், சப்டொமைன், ஹோஸ்ட் கண்டுபிடிக்க ஒரு யூஸ்ஃபுல்லான டூல்னால் ஸோ இந்த ஹார்வெஸ்டர்னு சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கமெண்ட்டும் பார்த்தா இருக்குது. தி ஹார்வெஸ்டர் இந்த ஒரு டூலு பார்த்தா நீங்கள் கிராஃபிக்கலாக பார்த்தா யூஸ் பண்ண முடியாது. அதாவது பார்த்தா இந்த மவுஸ் கவை வச்சு பார்த்தா நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் கமெண்ட் லைனில் மட்டும்தான் இந்த ஒரு டூலை பார்த்தா ரன் பண்ண முடியும். அண்ட் தேர்டு என்னென்னா ஷாடான்.ioன்னு இருக்குது. ஸோ இந்த ஒரு டூலை நம்ம என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா ஒரு டிவைஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கனெக்ட் பண்ணிட்டா அதோட ஸ்கேனிங்கை முழுசாக பார்த்து நம்ம பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ இதுக்கு தான் இந்த ஒரு டூலை பார்த்தா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஷேடன் ஐஓ டூலை யூஸ் பண்ணி நம்ம எப்படிலாம் ஸ்கேன் பண்ணலாம்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வெப்கேமை ஸ்கேன் பண்ணலாம், அதுக்கப்புறம் ரவுட்டர், IoT devices எல்லாமே பார்த்து நம்ம ஸ்கேன் பண்ணலாம். அதாவது பார்த்தா இன்டர்நெட்டில் கனெக்ட் பண்ணக்கூடிய எந்த ஒரு டிவைஸாக இருந்தாலும் சரி நம்ம அது எல்லாமே பார்த்தா ஈஸியாக ஸ்கேன் பண்ண முடியும். தென் ஃபோர்த்து என்னென்னா ஸ்பைடர் ஃபுட். இந்த ஒரு டூலை நம்ம என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணோம், ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸை ஒரு டூலை ஆட்டோமேட் பண்ணுறதுக்கு தான் இதை பார்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பண்ணது எல்லாமே பார்த்து நம்ம மேனுவலாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். மவுஸ் கவை வச்சு கீபோர்டில் கமாண்ட் லைனை வச்சு பார்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரே ஒரு ஸ்கிரிப்டை நம்ம ரன் பண்ணுறதால பார்த்தா இந்த ஒரு டூலை பார்த்து நம்ம ஆட்டோமேட் பண்ண முடியுது. தென் ஃபிஃப்த்து என்னென்னா ரொம்பவே மோஸ்டான ஃபேமஸான கூகுள் டார்க்கிங். இந்த ஒரு டூலை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம சீக்ரெட்டான வெப்பன்னு சொல்கிறாங்க. ஏன்னு தெரியுமா? ஸோ ஒரு சைட்டு, ஒரு ஃபைல் டைப்பு, ஒரு URL இந்த மாதிரி ஆப்ரேஷனை யூஸ் பண்ணி பார்த்தா ஹிடனாக இருக்க போகிற டேட்டாவை எல்லாம் பார்த்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இப்போ அமேசானே எடுத்தீங்கன்னா அவங்களுடைய அபவுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக தான் உங்களுக்கு கிடைக்கும். இதுவே பார்த்தா உங்களுக்கு ஹிடனாக இருக்கிற அமேசானை பற்றி ஹிடனாக இருக்கிற டேட்டாவெல்லாம் எடுத்துக்கணுமா, இந்த மாதிரி கமெண்ட்டை நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஃபேஸ்புக்கோட ஹிட்டனாக இருக்கிற டேட்டாவெல்லாம் பார்த்தா எடுத்து காமிக்க போகிறேன். நான் நார்மலாக பார்த்தா facebook.com கொடுத்தோன்னே எனக்கு என்ன மாதிரி ரிசல்ட் வருது, அதாவது பார்த்தா ஒரு ஃபேஸ்புக்கை லாகின் பண்ணுற மாதிரி வருது. இதுவே நான் பார்த்தா ஃபேஸ்புக்கு கூட ஒரு லிங்க்கை பார்த்தா ஒரு கமெண்ட்டை பார்த்தா எக்ஸிக்யூட் பண்ணுறேன். அந்த கமெண்ட்டை எக்ஸிக்யூட் பண்ணுறதால பார்த்தா எனக்கு எந்த மாதிரி ப்ரைவசி டேட்டாலாம் எனக்கு எப்படி கிடைக்குதுன்னு நீங்களே பாருங்கள். கூகுள் டார்க்கிங்கை யூஸ் பண்ணி பார்த்தா நம்ம மொபைலே எக்ஸிக்யூட் பண்ணலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல பேலோட்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. எல்லா பேலோட்ஸும் பார்த்தா ஹிடனாக இருக்கிற டேட்டாவை எல்லாமே பார்த்தா நம்ம ஈஸியாக எடுக்க முடியும். நம்ம இந்த ஒரு கமெண்ட்டில் என்ன எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோமா, ஃபேஸ்புக்கோட ஃபைல் டைப் PDF பார்த்தா கான்ஃபிடென்ஷியலாக இருக்கா இல்லைன்னு பார்த்தா நம்ம செக் பண்ண போகிறது மட்டும் இல்லாமல் பார்த்தா அதோட ஹிடனாக இருக்கிற டேட்டா எல்லாமே பார்த்தா நம்ம எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் நார்மலாக பார்த்தா அந்த ஒரு கமெண்ட்டை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு எனக்கு லாகின் பண்ணுற மாதிரி இருந்தது. இதுவே பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த ஒரு கமெண்ட்டை எக்ஸிக்யூட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த மாதிரி ரிசல்ட்ஸ்லாம் வருதுன்னு பாருங்கள். அதை யார் இன்வென்ட் பண்ணுறவங்க எல்லாமே பார்த்தா டீட்டெயிலாக வந்திருக்கு. அதை ஜேர்னல் பண்ணுறதுங்க எல்லாமே பார்த்தா பல விஷயங்கள் பார்த்தா ஹிடனாக இருக்கிற டேட்டா எல்லாமே பார்த்தா இப்போ வெளியே வந்திருக்கு. இப்போ கூகுள் டார்க்கிங்கை யூஸ் பண்ணி எப்படிலாம் நம்ம ஒரு ரிசல்ட்டை கேதர் பண்ணுறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸை என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க, ஒரு பக்கத்தில் டிஃபென்சிவ் சைடும் பார்த்தா யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா குற்றங்களை குறைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லை ஸ்கேம்கள் பார்த்தா பல இடங்களில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது எல்லாமே பார்த்தா டிஃபைன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சாக் அனலிஸ்ட் பார்த்தா இது யூஸ் பண்ணுறாங்க. Then next என்னென்னா அஃபென்சிவ் சைட்லேயும் பார்த்தா யூஸ் பண்ணுறாங்க. ஒரு அட்டாக் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு பார்த்தா யூஸ் பண்ணுறாங்க. மோஸ்ட்டாக அஃபென்சிவ் சைடில் பார்த்தா பக் பவுண்டி ஹண்டிங் பண்ணுறவங்க பார்த்தா இந்த ஒரு கான்செப்டை பார்த்தா மோஸ்ட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா பக் பவுண்டி கான்செப்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஃபேஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஃபேஸ் என்னென்னா ரீகானசன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம், இன்ஃபர்மேஷன் கேதரிங். ஸோ அதையும் பார்த்து நம்ம சொல்லியிருக்கோம். வீடியோ போய் முழுசாக பாருங்கள். ஒரு ஷார்ட் வீடியோவில் பார்த்தா சொல்லியிருப்போம், ஒரு டேட்டாவை ஒரு இன்ஃபர்மேஷனை எப்படி கேதர் பண்ணுறாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு பக் பவுண்டி ஹண்டர் அவங்களுடைய முதல் ஃபேஸ் என்னென்னா இந்த ஒரு டார்கெட்டை சூஸ் பண்ணுறது, அவங்களுடைய டேட்டாவை இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறது. அதாவது பார்த்தா இதில் ரெண்டு டைப் ஆஃப் இருக்குது, ஒன்று பேசிவ், ஒன்று பார்த்தா ஆக்டிவ். இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்த்தா நான் எக்ஸ்பிளைன் பண்ணாமல் மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். Then next என்னென்னா ஃபைனலாக இந்த ஒரு வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ்கள் எல்லாமே பார்த்தா லீகலாக பண்ணுற வீடியோக்கள், எதுவுமே பார்த்தா இல்லீகலாக கிடையாது. எஜுகேஷன் பர்பஸுக்காக மட்டும்தான் இந்த ஒரு வீடியோ எல்லாமே பார்த்தா அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வீடியோவில் யூஸ் பண்ணுற டிக்ஸ், அந்த டெக்னிக்ஸ் எல்லா கமெண்ட்ஸும் பார்த்தா நீங்கள் யூஸ் பண்ணி இல்லீகலாக யூஸ் பண்ணிங்கன்னா, மிஸ்யூஸ் பண்ணிங்கன்னா இதுக்கு எல்லாமே பார்த்தா நாங்கள் பொறுப்பேற்றுக்க முடியாது. ஸோ எல்லாமே பார்த்தா உங்கள் கையில் தான் இருக்குது. எது யூஸ் பண்ணாலும் பார்த்தா பர்மிஷன் கேட்டு பார்த்தா லீகலாக பண்ணுங்கள். This video only open source intelligence for security testing, investigation, learning purpose only. Okay, then ஃபைனலாக என்ன, நம்ம வீடியோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. நம்ம இந்த ஒரு வீடியோவில் what is ஓஷன்ட்டு என்னென்னு பார்த்துருப்போம். இதில் என்ன மாதிரி டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க, டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க நம்ம பார்த்துருப்போம். ரியல் வேர்ல்டு எக்ஸாம்பிளையும் பார்த்தா நம்ம உங்களுக்காக சொல்லியிருப்போம். ஸோ இதை நம்ம எப்படிலாம் எக்ஸிக்யூட் பண்ணலாம் எல்லாத்தையும் பார்த்தா டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். உங்களுக்கு இந்த வீடியோவில் பிடிச்ச கீ மூமெண்ட் என்னென்னு மறக்காமல் டைமிங்கோட மென்ஷன் பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லிவிட்டு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் பார்ட் 2வில் நம்ம சந்திக்கலாம்.